Come on.
Mummy.
Asha, uncle இத வரேன்.
சரிம்மா.
ஆ, ஆஷா கண்ணு, ஸ்கூல்ல உனக்கு என்ன சொல்லி கொடுக்கறாங்க?
Jack and Jill went up the hill.
ம்
Baba black sheep எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க.
ம் ம் அப்புறம்
One, two, three, four, five, seven, ten.
ஆ ஃபைவ்க்கு அப்புறம் சிக்ஸ் இல்ல?
எனக்கு தெரியும் மம்மி, நேரம் ஆயிடும்னு சீக்கிரமா முடிச்சிட்டேன். மம்மி மம்மி, அங்கிள் என்ன ஒரு பிக் அங்கிள் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாரு.
ம் ம் ம்
ம், எவ்வளோ பெரிய வீடு தெரியுமா? நீ பார்க்கலையே.
ம் ம்
பிக் அங்கிளுக்கு சும்மா பெரிய மீசை, சும்மா பெரிய கண்ணு, சும்மா பெரிய வயிறு.
உன்னை பார்த்ததும் பிக் அங்கிள் என்ன கேட்டாரு?
நீ யாரு அப்படின்னு கேட்டாரு.
ஆஹா, நீ என்ன சொன்ன?
Who are you அப்படின்னு கேட்டேன்.
பிக் அங்கிள் என்ன சொன்னாரு?
I am Abraham.
வா,
ஆஷா டியர், போலாமா?
மம்மி நீ வரல?
நான் அப்புறமா வரேன், நீ அங்கிள் கூட போம்மா.
மம்மி டாடி எப்போ வருவாங்க சொல்லு மம்மி.
ஆஷா, டாடி ஊருக்கு போயிருக்காரு, வரத்துக்கு ரொம்ப நாள் ஆகுமா?
டாடி என்கிட்ட சொல்லிட்டு போகல. டாடி வந்ததும் நான் பேசவே மாட்டேன்.
ஆஷா போலாமா?
Mummy sweet kiss.
மேரி வரட்டுமா?
Mummy tata tata tata.
Tata.
Mummy tata. A for B for No.
Apple. ball. Ah.
B for big uncle.
Big uncle.
<laughs> C for No.
Cat.
C for cheers.
Cheers.
<laughs> E Y E S N O S E E R
Eyes. Nose. Ear.
L I P இது என்ன big uncle?
Lip. M W E S A I மீசை.
ஏன் இவ்வளவு பெருசா வச்சிருக்கீங்க?
இது வச்சதுல பாப்பா, வளர்ந்தது.
பிக் அங்கிள், நம்ம சியர்ஸ் ஆரம்பிக்கலாமா?
ஓ எஸ்.
Big uncle, cheers.
Cheers. பாப்பா, என்னம்மா?
Big uncle, உங்க வயித்துக்குள்ள என்ன இருக்கு?
என் வயித்துக்குள்ள சிங்கம் இருக்கு.
ஐயோ,
கடிச்சிடும். தூங்கு, படுத்துக்கோ படுத்துக்கோ, தூங்கு தூங்கு தூங்கு.
வாங்க, இருங்க.
ஆ,
ஆஷா, பிக் அங்கிள் உனக்கு பிடிச்சு போச்சா?
ஓ ஆண்டி ஆண்டி, பிக் அங்கிள் வயித்துக்குள்ள ஒரு பெரிய சிங்கம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அவர் தூங்கும் போது அப்படின்னு கத்திச்சு.
நான் கொரட்டை விட்டதை சொல்றா. எங்க ரஹீம்?
காலேஜ் போக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆஷா, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கலாமா?
ஓ
வா.
அடடே எப்ரஹாம் வாப்பா. ஆஷா ராத்திரி எல்லாம் உன்னை தூங்க விட்டுருக்க மாட்டாளே.
நான் தான் அவளை தூங்க விடல.
என்னப்பா சொல்ற? அடடே, ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டியாமா?
ஓ
பாப்பா ரஹீம், நான் ஆபீஸ் போகும்போது பாப்பாவை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டு போறேன். பாப்பா, உன் ஸ்கூல் பேர் என்னம்மா?
Saint Joseph's Convent.
Asha, இன்னைக்கு பிக் அங்கிள் கூட ஸ்கூலுக்கு போறியா?
ஓ, அந்த கார் தான் நல்ல காரு. உங்க கார் டப்பா கார்.
ஓ
அவனுக்கு என்னம்மா, கோடீஸ்வரன், ஒரு பெரிய கப்பலையே கொண்டு ரோட்ல ஓட்டுவான்.
பிக் அங்கிள், சாயந்தரம் நீங்களே ஸ்கூலுக்கு வந்து என்ன கூட்டிக்கிட்டு வரீங்களா?
ஷோர் ஷோர். புறப்பட்டுமா? வாமா.
மீ, நான் பிஷப் ஹவுஸுக்கு போறேன். வரும்போது உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமா?
சிஸ்டர், ஆஷா இங்க வந்துட்டு போனதுல இருந்து எனக்கு அவ ஞாபகமாவே இருக்கு. ராத்திரி எல்லாம் தூக்கமே இல்ல. அவளை பார்க்கணும் போல இருக்கு. நானும் உங்க கூட வரட்டுமா?
ஓ எஸ், வாயே.
போலாமா?
ஐயா, jolly jolly.
மேரி, அவர் உங்க அப்பா தானே?
ஆமா.
I little teapot, short and stout. This is my handle, this is my spot. Hi.
Hello, small அங்கிளா? நான் தான் ஆயிஷா பேசுறேன். பிக் அங்கிள் ஆஃபீஸ்ல இருந்து பேசுறேன். நீங்க பேசுறீங்களா? One minute. Big uncle, உங்ககிட்ட ஸ்மால் அங்கிள் பேசணுமா?
ஹலோ, என்னப்பா? ஹலோ.
ஐயோ, ஏமாந்து போனீங்களா? எலி வரல கட்டிங்களா?
போக்கிரி போக்கிரி.
பிக் அங்கிள் இங்க வாங்களேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன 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 என்ன
ம், உக்காருங்க. பிக் அங்கிள், நேற்றுக்கு நாங்க ஜூ பார்க்க போயிருந்தோமே.
அப்படியா?
ம், அங்க ஒரு படம் போட்டு காட்டினாங்க.
ஆ ஆ
அதுல ஒரு தாத்தா தோட்டத்துல குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பறவை எல்லாம் காட்டி என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ ஆ என்ன சொன்னாரு?
வெள்ளமயில் ஆடும், நீலமயில் அசையும்,
ஆஹா, ஓ
பச்சைக்கிளி பேசும், புறாக்கள் சிறகடித்து கைதட்டும்,
ஓஹோ, ஆஹா,
கழுடனும் கழுகும் சந்தோஷம் தாங்காமல் ஙை ஞை என்று கத்தும்.
எப்படி எப்படி கொய் கொய் என்று கத்தும். குழலிரிது யாழிரிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இந்த வயசுல என்ன அறிவு, என்ன ஞாபக சக்தி. அப்புறம் அப்புறமா
அப்புறம் எங்க தமிழ் டீச்சர் பாட்டு சொல்லிக்கிட்டாங்களே.
என்ன என்ன பாட்டு?
போங்க பிஜங், எனக்கு டயர்டா இருக்கு.
எனக்கு டயர்டே ஆகலையம்மா. நாள் பூரா உன் பேச்ச கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணுது. எங்க பாடு பாடு பாடு.
சரி, நான் பாடட்டுமா? தத்தாங்கி தத்தாங்கி
தத்தாங்கி தத்தாங்கி
தலைமேலே என்னாடி,
தலைமேலே என்னாடி,
சந்தைக்கு போய் வார,
சந்தைக்கு போய் வாரேன்,
கல்யாண பொண்ணுக்கு
கல்யாண பொண்ணுக்கு
கச்சேரி ஊர்வலம்.
கச்சேரி ஊர்வலம்.
என்ன உப்பு மூட்டை தூக்குங்களா?
உப்பு மூட்டையா? ஆ வா பாபா, ஓடி ஓடி ஓடி. தோல் பேர இருக்கே. ஆ இருக்கே இருக்கே.
போலாமா?
ஐயா, உப்பு மூட்டை உப்பு மூட்டை உப்பு மூட்டை உப்பு மூட்டை.
Excuse me sir, London Jacob and கம்பெனில இருந்து ஜெனரல் மேனேஜர் உங்களை பார்க்க வந்திருக்காரு.
நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், இப்ப பார்க்க முடியாது போ.
Left right left right about forward march. Left right.
Left, right, left, right, left, right, halt. Vijay uncle, இப்ப நீங்க சொல்லுங்க, நான் மார்ச் பண்றேன்.
Okay. Attention! Forward march! Left, right, left, right, left, right, left, right, left, halt! Bow, turn! Forward march! Left, right, left, right, left, right, left, right, halt! <laughs>